بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. السلام عليكم ورحمة الله وبركاته. إِنَّ الْحَمْدَ لِلَّهِ نَحْمَدُهُ وَنَسْتَعِينُهُ وَنَسْتَغْفِرُهُ the به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال الله تعالى في القرآن الكريم أجعلتم سقاية الحاج ஐமாரத்தல் மஸ்ஜிது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹி என்ற திருப்பெயரைக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன் வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நம்பிகள் பெருமகனார் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களின் அன்புத்தோழர்கள் சகாபாபர் மக்கள் மீதும் நம் எல்லோரின் மீதும் என்று உண்டாட்டுமாக அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே திருமறை புரானில் ஈமான் பற்றியும் குஃப்ரை பற்றியும் அதாவது இறை நம்பிக்கை பற்றியும் இறை மறுப்பை பற்றியும் பல்வேறு வசனங்கள் திருமறை குளங்கள் இருக்கின்றன இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமே ஈமானின் உறுதியை சொல்வதற்கும் இணை வைத்தலை ஒழிப்பதற்கும் தான் ஒவ்வொரு தூதர்களும் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஈமானுக்கு அல்ல மிக உயர்ந்த ஒரு லட்சியத்தை கொடுக்கிறார்

இந்த வசனத்தை கொஞ்சம் கவனியுங்கள் இது ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இறங்கின வசனம் சகாபாக்களை பார்த்து திடீரெனு சிலர் வந்தார்கள் அவர்கள் வந்து சகாபாக்களை பார்த்து அஸ்லாம் அலைக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் சஹாபாபுர மக்கள் என்ன சொன்னார்கள் என்றால் லஸ்தீன் உங்களுக்கு ஈமான் இல்லை என்று மறுத்து விட்டார்கள் இந்த வசனத்தை நீங்க கவனிச்சிங்கன்னா தான் இந்த தலைப்பு தெளிவா விளங்கும் அதனால மீண்டும் ஒரு முறை செல்கிறேன் சா பாக்களை பார்த்து சிலர் வந்தாங்க வந்து அலைக்கும் அப்படிங்கிறாங்க யாரு புதுசா ஒரு பத்தம்பது பேரு சாஹாபாக்கள் அலைக்கும் சலாம்னு சொல்லாம லஸ் த நீங்கள் எல்லாம் முஸ்லீம்கள் இல்லை நீங்க எல்லாம் காத்திரு அப்படின்றாங்க சகாம்பாக்கள் இப்படி சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான் நீங்கள் எதற்காக அப்படி சொன்னீர்கள் உலக காசின் மீது ஆசைப்பட்டு தானே அப்படி சொன்னீர்கள் தபுத்த உண அல்லர் ஹயாத்தன் உலக காசின் மீது ஆசைப்பட்டு அப்படி சொல்லிவிட்டீர்கள் அப்படிங்கிற அல்லாஹ் அப்படி என்ன உலக காசின் மீது ஆசை உயிரையே அல்லாவுக்காக கொடுக்க வந்தார்கள் சகாபாக்கள் அனைத்து சொத்தையும் கொடுக்க வந்தவர்கள் அவர்களை பார்த்து அல்லா சொல்றான் காசுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் மறுத்தீர்கள் வந்தவர்களை முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்றான் இது என்ன நிகழ்ச்சி தெரியுமா நபிகளாருடைய காலத்தில் போர்கள் பல போர்கள் நடந்த கேள்விப்பட்டிருப்பீங்க போர் போர்கள் யுத்தங்கள் அந்த யுத்தத்து யுத்தம் வெற்றி அடைந்த பிறகு யுத்தத்தில் கிடைத்த பொருள்கள் இருக்குல்ல அது ஷேர் எல்லாருக்கும் எல்லாம் பங்கு வச்சு எடுத்துக்கணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி சொன்ன திடீர்னு ஒரு ஐம்பது பேர் ஆன உடனே நம்மளுக்கு சகா பாக்க நினைக்காங்க நான் சொல்ற விஷயம் விளங்குதான் என்னன்னு நல்லா யோசிச்சு பாருங்க இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கொஞ்சம் கவனக்குறை வேணுன்னால் புரியாமல் போயிடும் சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா முஸ்லிம்கள் இல்லைன்னு மறுக்கிறாங்க சிலரை அல்லாஹ் சொல்றான் காசுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படி இருக்கீங்கங்கிறான் என்ன காசுக்கு ஆசைப்பட்டாங்க போரில் கிடைத்த பொருள்கள் தங்களுக்கு மட்டும் வேண்டும் நினைச்சிட்டு இருக்காங்க திடீர்னு ஒரு ஐம்பது பேர் வந்த உடனே ஷேர் குறைஞ்சிருமே அப்படி நினைக்காங்க சஹாபாக்கள் இது நம்மளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் இந்த புத்தி வரும் அது இப்போ தெரியாது இந்த ரமலான் வரப்போது இன்னும் ரெண்டு மூணு மாசம் இல்லை நோம் திறக்க நேரத்தை எல்லாரும் நினைச்சு பாருங்க நோம் கூடிய நேரத்தை எல்லாம் நோம்பு திறக்கும் பொழுது எல்லாருக்கும் கொட்டுற நிறைய கஞ்சி கொடுத்தாச்சு ரெண்டு ரெண்டு வடை கொடுத்தாச்சு நோம்பு திடீர்னு ஒரு ஐம்பது பேர் உள்ள வந்தாங்கன்னு வைங்க எல்லாருக்கும் பக்கு பக்கு இருந்தோம் பாதி கஞ்சியை வாங்கிடுவாங்களோ அவனு புத்தி போவ பார்த்துருக்கியலாம் கஞ்சி குறைஞ்சிருமோ ஒரு வடை போயிருமே இப்படிலாம் நினைப்பாங்க பத்தாயிரம் ரூபாய் நோம்பு கஞ்சிக்காக காசு கொடுத்துருப்பாரு அவர் பத்து நாளைக்கு நான் கஞ்சி தான் செலவழிக்க செலவழிச்சிருப்பாரு அரை கொட்டரா கொஞ்சியை கொடுக்க மனசு வராது அதுபோல சகாபாக்கள் தன் உயிரையே கொடுக்க முன் வந்த சகாபாபர் மக்கள் எல்லாம் போட்டு பிடிங்க அது போயிட்டு இருக்கிற கவனம் தான் செய்யும் எல்லாருக்கும் கல்யாணம் விடு மாதிரி ஆயிரம் கடைசியில் அப்போ சஹாபா விரும்பத்தோட எண்ணங்கள் எப்படி போச்சோன்னு சொன்னால் திடீர்னு புதுசாக ஒரு ஐம்பது பேர் முஸ்லீம்மா வரும் நம்மளுக்கு கிடைக்கிற ஷேர்லாம் குறைஞ்சிருந்தான் அப்படின்னு சொல்லி வந்தவர்களை பார்த்து லெஸ் த நீங்கள் முஸ்லீம்கள் இல்ல போகலாம் வெளியே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க அதுக்கு அல்லாஹ் சொல்றான் தபுத்தா ஓனர் அல்ல ஹயா தப்துல்யா உலக காசின் மீது ஆசைப்பட்டு வந்த முஸ்லீங்களே இல்லை என்று நீங்கள் சொன்னீர்கள் ஏராளமான கஜானா கிடைக்கிறது அண்ணாவிடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை மறந்துவிட்டு வந்தவர்களை பார்த்து நீங்கள் முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள் அது கடைசியில் ஒரு வார்த்தை சொல்றான் கதாளிக்க குட்டு மிக்க நீங்கள் ஒரு காலத்தில் காபிராத்தானே இருந்தீர்கள் அப்படிங்கிறான் சாஹா நீ காபிரா இருக்கல்ல ஒரு காலத்துல என்னுடைய தூதர் இசாரத்தை சொல்லும் பொழுது நீ அவரை எதிர்க்கல நீ ஒரு காலத்தில் முஸ்லீம்மா இருந்தியா இன்னைக்கு நீ திருதின அது மாதிரி அவன் திருந்தி வர மாட்டானா அப்படி பெண்பாடு வர்றாங்க அப்படி கொஞ்சம் சேரை போட்டு விடுங்க முன்னால் வாங்க அப்படி வாங்க முன்னால முன்னால் சேரங்க பாருங்க கதாலிக்க குண்டும கபல் ஒரு காலத்தில் நீங்கள் அப்படிதான் இருந்தீர்கள் அப்படின்னு அல்லாஹால சொல்றான் இந்த வசனத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னன்னு சொன்னா நம்மை அறியாமல் நமக்கு சில நப்பாசைகள் வந்துவிடும் அந்த நப்பாசைகள் எந்த அளவுக்கு சொன்னா ஒரு நபி வழியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமூகத்தை இல்லை என்று மறுக்கக்கூடிய அளவுக்கு ஆயிரும் இப்ப சில விஷயத்தை பாருங்க பாருங்கும் ஹலாம் கமன ஆமனமில்லாஹி வல்லியோமில்லாஹி ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டக்கூடியவர்கள் அல்ல குணால சொல்றான் அந்த காலத்தில் ஹ போவாங்கல்ல அவங்களுக்கு தண்ணி குடுக்கக்கூடிய ஒரு குழு இருந்துச்சு ஹாஜிகளுக்கு தண்ணீர் குடுக்கக்கூடிய அந்த குழு தான் இந்த தர்கா ட்ரெஸ்ட் இருப்பாங்க இருப்பாங்கல்லங்க அது மாதிரி ஹாஜிகள் யார் வந்தாலும் சரி தண்ணி எங்க குடும்பம் தான் கொடுக்கணும் இந்த தர்காக்கள்ல யாரையில ஊசி எடுக்க எங்க பொறுப்பு தான் யாருக்கு மேல கொடி எடுக்க எங்க குடும்பம் தான் கொடுக்கணும் வச்சிருக்காங்களா இல்லையா இது மாதிரி ஒரு பக்தி அரபியர்கள்ட்ட இருந்துச்சு அவன் என்ன செஞ்சான் சொன்னா ஹாஜிகள் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு வர்றாங்களோ ரசூல் ஆகிறதுக்கு முந்தி அன்றைய காலத்திலே ஹஜ்ஜின்னு ஒன்று இருந்துச்சு ரசூல்லாஹால பிறகு ஹஜ்ஜை ஒழுங்குபடுத்தினார்கள் அதற்கு முந்தி கண்ட மாதிரி ஏருக்கு மாதிரி ஹஜ் செஞ்சிட்டு இருந்தான் அந்த ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய குடும்பம் எங்கள் குடும்பம் அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருந்தான் அது அல்லாஹ் குணானுங்க சொல்றான் ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடியவர்களை ஈமான் கொண்டவர்களை போல ஆக்கி விட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான் அப்படின்னா என்ன மக்காவுல ஹாஜிகளுக்கு தண்ணீர் உடுக்கக்கூடிய எவ்வளவு உயர்ந்த பதவியாக இருந்தாலும் சரி ஈமான் கொண்ட ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஈடு இணை கிடையாதுங்கிறான் அது பக்கத்துல ஆயிட முடியாதாம்மா எவ்வளவு பெரிய பதவி இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி ஈமான் கொண்ட ஒரு சாதாரண என் அடியானை போல ஆகிவிட முடியாது அப்படின்னு அல்லாஹ் குரான் சொல்லி காட்டுறான் இதற்கு இரண்டு வசனத்தை நான் சொல்றேன் எதற்கு ஈமான் கொண்டதற்கு இறை நிராகரிப்புக்கு நான் சொன்ன இந்த தலைப்புக்கு ரெண்டே ரெண்டு வசனம் இந்த மொத்த தலைப்பு உள்ளடங்கணும் ரெண்டு வசனத்தை நான் சொல்றேன் லரபல்லாகும் மசலை இல்லதீன கபரும் ضرب الله مثلا الذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا الصالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا فقيل ادخل النار مع الداخلين يا ركي ايمان الليو يا كفر يري نهر بيسيغرارغلو அவர்களுக்கு முன்னுதாரணம் யார் அப்படின الله குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ்வை மறுக்கிறார்களே ஈமான் இல்லாதவர்கள் அவர்களுக்கு முன் உதாரணம் யாரனு சொன்னா 임라သ நூஹின் வம்ராத லூத் நூஹ நபினுடைய மனைவி லூத் நபினுடைய மனைவி நூஹ நபி உயர்ந்த ஒரு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி ரெண்டு மனைவியுடைய வைஃப் இருக்காங்க இல்ல மனைவியமார் அவ பேரும் படு கேவலமானவங்கங்கறான் அல்லாஹ் முக்கியம நம்ம யோசிச்சுக்கணும் நபியின் மனைவியா இருந்து கூட திருந்தல நபியின் மனைவிக்கு அல்லாஹ் சொல்றான் நூ நபி மனைவி தான் காவிருக்கு முன் மாதிரி நம்மளா இருக்கும் எந்த நபிக்கு சொந்தம் கிடையாது எந்த நபிக்கு உறவுகள் கிடையாது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நபிகளாரை நாம் ஏற்றிருக்கிறோம் எந்த நபிக்கு நாம் சொந்தம் கிடையாது பந்தம் கிடையாது உற்றும் கிடையாது உறவும் கிடையாது ஆனால்

கணவனுக்கு துரோகம் துரோகி யாரு நபியின் மனைவிமா துரோகிங்கனா அல்லாஹ் அல்லாஹ் இதெல்லாம் விட்டு வைக்க மாட்டான் யாரா இருந்தாலும் சரி நபிக்கு மனைவி அண்ணன் தம்பி மாமா மச்சான் இப்பெல்லாம் அல்லாம் பார்க்க மாட்டான் ஈமான் இருக்கா இவன் நம்பிக்கை இருக்கா அப்படிதான் அல்லாஹுத்துல பாப்பான் ம நபியின் மனைவியாக இருந்து அவர்கள் அவிருவரும் துரோகம் செய்தார்கள் அவர்கள் தான் ஈமான் இல்லாத காவிர்களுக்கு முன் உதாரணம் அப்படிங்கலாம் ரதுகுணார மக தாக்கலி அவ்விருவருக்கும் நரகத்திற்கு சென்று விடுங்கள் என்று சொல்லப்பட்டு விட்டது போகடி நகரத்துக்கு அப்படின்டாங்களா வாடி போடினு சொன்னேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க அல்லாஹுத்தாலாம் மரியாதையெல்லாம் பேச மாட்டான் நம்ம தான் மரியாதையை பேசுவோம் நான் உங்களை வாங்காம நீங்க எங்களை வாங்காமெல்லாம் அல்லாஹுத்துல வாங்காம நான் போடா அப்படின்னு சொல்லுவாங்களா ஏன் அடிமை நம்ம அல்லாஹ் நாம் அடிமைகள் அல்லாஹ் மனுஷனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான் அல்லாஹ்வின் அடிமைகள்லாம் எந்த மனிதருக்கும் ஆண்களுக்கும் யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டான் அல்லாஹை பொறுத்த அளவுக்கு அவுலியாக்களும் நானும் அவுளியாகவும் ஒன்று தான் ஏன் நான் இருக்கேன் அப்துல் ஹமான் என் பேர் டேய் அப்துல் ஹமான் ஒழுங்கா சொல்லுதியா ஒழுங்கா நோன்பு வச்சியா அப்படின்ட்டு நம்மளை பார்த்து கேட்பான் இவன் புகைஜ புகை செய்தா ஒழுங்கா நோன்பு வச்சியாயா ஒழுங்கா படிச்சியாடா அப்படிதான் கேட்பான் புராணை படிச்சியா யாரை கேட்பான் எவ்வளவு பெரிய அவுலியாவாக உயர்ந்தவாக இருந்தாலும்

இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும் கேடு கட்டவர்களுக்கு முன் மாதிரி நபியுடைய மறைவு நல்லவர்களுக்கு முன் மாதிரி மோசக்காரன் மறைவு ஈமான் கொள்ள முன் மாதிரி யாரு ஒன்னானவர் மோசக்கார பிரான் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பிய அவன மாதிரி அகம்பா பிடிச்ச யாரும் கிடையாது ஏன் தன்னை கடவுள் என்று சொன்னான் நான் கடவுள் அப்படின்னா கடவுளை மறுக்கிறது கடவுளை சிறுக்கு வைக்கிற ஒரு படிக்க ஒருபடி மேலே போய் நான் தான் தான் கடவுள் நான் மேல அது குபருக்கு மேல அது தன்னை கடவுள் சொல்லிட்டு இருந்தான் அந்த அயோக்கியருடைய மனைவி தான் நமக்கெல்லாம் முன்மாதிரிங்கிறான் ஏன் ஏன் அப்படி முன்மாதிரி வைக்கிறான் அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தன் மனைவி தான் கணவன் இருக்காருல அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவனை கடவுள் நம்பிக்கிட்டு இருக்கான் அந்த பெண் நீ கடவுள் இல்லைன்னு வாதிச்சாங்க பெண்ணுக்கு தான் தன் கணவனுடைய மைனஸ் தெரியும் பெண்களுக்கு நல்ல மைனஸ் தெரியும் எவ்வளவு பலம் பலகீனமானவன் ஒரு பெண்ணுக்கு ஈஸியா தெரியும் யாரா இருந்தாலும் வெளியே பிரீச்சு கொள்ளலாம் வீட்டில் ஆமா உங்களை தெரியாது ஒரே வார்த்தையில அடிச்சு விட்டுருவாங்க ஒரு பெண்ணுக்கு தன் கணவனின் மைனஸ் நல்லவே தெரியும் அது போல அந்த மைனஸ் அந்த அம்மாக்கு தெரிஞ்சு நீ எப்படா கடவுளா இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க உதாரணமா இருக்கோம் ஒரு நேரத்தில் நைட்ல பத்து பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தவி ஜமாத் பத்தி வாதம் பண்ணிட்டு இருப்பாங்க வாதம் பண்ணிட்டு கடைசியில் வீட்டுக்கு போவார் பன்னெண்டு மணிக்கு போவார் வீட்டுக்கு மனைவி கேட்கும் எங்க போயிட்டு வர்றீங்க பள்ளிவாசல உட்காந்து குரான் பேசிட்டு வர்ற காலையில காலையில் சுபு தொலை பாங்க சொல்லும் வீட்டில் மனைவி கரெக்டாக தொழுதுருவாங்க பெரும்பாலும் பெண்கள் கரெக்டாக தொழுதுருவாங்க இந்த புருஷக்காரன் கொட்டை ஓட்டுட்டு இருக்கோம் ஏங்க என்ன தவிஜவன் படுத்து கிடைக்க எஞ்சி போலையா தோழா போறேன் பன்னெண்டு மணிக்கு எந்திப்பாரு யாரு புருஷக்காரன் ஆமா பேசுறாரு தவிகில ஏன் தெரியுது மத்தாலும் தெரியாது நான் அந்த பிள்ளைக்கு போனேன் அங்கே தங்கினேன் புரிஞ்ச மனைவிக்கு தெரியும்ல இவன் மனைவி எல்லாம் தெரியுமே அதனால தான் அந்த பிராவினுடைய மனைவியாக அந்த அம்மா இருந்தாங்கல்ல தன் கடவுனின் மைனஸ் தெரிஞ்சு பலகினோம் போடா நீ எப்படா கடவுளா இருப்ப ஓன் பலகின மன்ன நீ எவ்வளவு கேவலப்பட்டவன் நீ எவ்வளவு மோசவான்னு எனக்கு தெரியும் நீ கடவுளா என்ன அந்த அம்மா மறுத்தாங்க இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அந்த அம்மா யாரு பட்டத்து ராணி பிராவின்னு பயங்கரமான மா சக்கரவர்த்தி கொடுங்கோலன் எதிர்கட்சி இல்லாத தலைவர் இன்னைக்கு எதிர்கட்சி இருக்க அந்த காலத்தில் எதிர்கட்சி எதிர்கட்சி எல்லாம் கிடையாது இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரதமரோ முதலமைச்சர் இருந்தாலும் என்ன செய்வான் காலையில் வெளியே வரும்போது போய் கேட்பான் ஆட்சி நம்ம இல்ல தானா ஆட்சி போல இல்லை பயந்து பயந்து காலையில் எங்கே வருவான் அன்றைக்கு எதிர்கட்சி இல்லாமல் இருந்தவன் அவன் அவ்வளவு பெரிய மாமன்னன் சக்கரவர்த்தி அவன் சொன்ன மக்களை என்ன எல்லோரும் கடவுள் என்று ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டார்கள் அந்த அம்மா அவன் கூட ஒட்டி வாழ்ந்தால் என்ன செஞ்சிருப்பான் நான் தான் ஆம்பளை கடவுள் என் மனைவி பொம்பளை கடவுள்னு சொல்லியிருப்பான் எல்லாத்தையும் என்ன எல்லாரும் ஆண் கடவுள் ஏற்றுக்கணுங்க என் மனைவி தான் பெண் கடவுள் அம்படி பேரும் கும்பிட்டுருப்பான் சார் அவன் ஆண் கடவுள் சார் அவன் மனைவி பெண் கடவுள்னு எவ்வளோ பெரிய பதவி மன்னராக இருப்பது மட்டுமல்ல அந்நாட்டின் கடவுள் என்று போற்றப்பட்டவன் அப்ப அந்த அவனுக்கு மனைவியா இருந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க எவ்வளவு ராணியா இருந்திருப்பாங்க பட்டத்து ராணி அவங்க அவன் என்ன சொல்ல அவங்க என்ன சொன்னாலும் கிடைக்கும் என் புருஷ கடவுள் நானும் கடவுள் பிசாம இருந்திருப்பாங்க நீ கடவுள் இல்லன்னு மறுக்கிற சாதாரண விஷயமா அது நமக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது நம்ம வந்து இன்னைக்கு ஏகத்துவத்தை ஏத்த பெரிய கஷ்டமா நமக்கு அல்லாவை தவிர கடவுள் உலகுலா சொல்லிட்டு இருக்கோம் நம்மள ஒண்ணு பெருசா யாரும் செஞ்சிட முடியல போய் சொல்ல முடியுமா அல்லாவை தவிர கடவுள் இல்லை நீ ஒரு மனுஷன்

இந்த இந்த பதவி பந்த இதெல்லாம் எனக்கு பெருசு இல்ல சூரத்தில் எனக்கு ஒரு வீட்டை தாயா அல்லாஹ் இந்த பிராவுடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றினது அம்மா அல்லாட்ட அழுது கேட்டாங்க அந்த அம்மா நமக்கு முன்மாதிரி புரியுதா உங்களுக்கு எவ்வளவு பெரிய தியாகம் நீங்க அல்லாவுக்கா எவ்வளவு நம்ம எவ்வளவு கொடுப்போம் மிஞ்சி போனா அல்லாவுக்கா தர்மஞ்சேரி எவ்வளவு கொடுத்துருவீங்க நம்ம ஐம்பது லட்சம் சொத்துன்னா ஒரு அஞ்சு லட்சம் கொடுப்போம் பத்து லட்சம் கொடுப்போம் நகை நகை ஒரு ஒரு பத்து நகை இருந்தால் ரெண்டு நகை அல்லாவுக்காக போடுவீங்க அந்த அம்மா அப்படி இல்லையே மொத்த சொத்து பறி போச்சே ராணிங்கிற பொட்டம் போச்ச கொடுமை ஆரம்பிச்சத கற்பனை பண்ணி பாருங்க அதனால அல்லாஹ் சொல்கிறான் சிராவுன் தான் அந்த அம்மா நீமானிப்பார் நூ நபி நல்லவர் தான் அவள் பொண்டாட்டிடைய குஃபுரா பாருங்கிறான் அவன் மனைவிக்குள்ளே குஃபுரு இனை நிராகரிப்ப பாரு சிறோடைய மனைவி சிற மோசக்காரன் அந்த பாரு இந்தா முன்மாதிரியாக காட்டுவதே நபியை காட்டல நபியின் மனைவியை கெட்டவர்களுக்கும் கெட்டவரின் மனைவியை நல்லவர்களுக்கும் காட்டுறான் இதுதான் அல்லாவுடைய செயலுங்கிறது அந்த ஈமாருக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கலாம் கேடு கெட்டவரோடு வாழ்ந்தாலும் அந்த பெண்ணிடத்தில் ஈமான் இருந்தது அவர் முன்மாதிரி நல்லவரோடு வாழ்ந்தாலும் அந்த பொம்பளைக்கு ஈமான் இல்லை அவர் கெட்டவங்களுக்கு முன்மாதிரி அப்படி சொல்றான் ஈமானரையும் குஃபரையும் அவ்வளவு வித்தியாசப்படுத்தி இஸ்லாம் பேசுகிறது சும்மா இல்ல கற்பனை பண்ணி பாருங்க இப்போ அந்த வசனம் நான் சொன்னேன் அந்த வசனத்தை பாருங்க அஜாலத்தும் சகாயத்தல் ஹாஜ் வைமார்த்தல் மஸ்ஜிதுல் ஹராம் கமன்னாமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டுகிறீர்கள் நீங்களெல்லாம் எல்லாம் ஹாஜிகளுக்கு தண்ணீர் போட்டா நீ உயிர் வாழ்கிறியா உனக்கு என்ன மதிப்பு கூடவா இன்றைக்கு சவுதியை போய் பாருங்க மக்காவில் காபத்துல அவள் போய் பாருங்க ஹாதிமுல் ஹரமைன் மலிக்கு அப்துல் அசீஸ்னு அந்த கதவுல போட்டிருப்பாய்ங்க மக்கா காபத்துல கதவு இருக்குல்ல அந்த கதவுல கீழே எழுதியிருப்பாங்க என்ன அர்த்தம் ஹாதிமுல் ஹரமைன் ஹரமைன்னா மக்கா மதினா சொல்றது ஹரம் சரீப்னு சொல்லுவாங்கல்ல ஹரம் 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 வாங்க போய் நினைங்கன்னா ஹரம்னா மக்கா ஹரமைனா ரெண்டு ஹரம் மக்கா மதினாக்கு ஒரே வார்த்தையில் அரமையினா அரபில சொல்லுவாங்க